கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், இரட்சணிய சேனை சபையின் ஸ்தாபகர் சகோதரர் வில்லியம் பூத் அவர்கள் எழுதிய ஒரு செய்தியில் தான் கண்ட ஒரு கனவை பற்றி எழுதியிருந்தார். அக்கனவில் தன்னை ஒரு சாதாரண விசுவாசியாகவே பார்த்து அதில் தான் மரித்து பரலோகத்தில் நுழைவதை போன்ற காட்சிகளையும் கண்டார். அங்கே பரலோகத்தில் வில்லியம் பூத் ஜீவ புத்தகத்தை கண்டார். அந்த ஜீவ புத்தக பதிவேட்டில் மன்னிக்கப்பட்டான் என்ற வார்த்தை மட்டுமே பெரிதாக எழுதப்பட்டிருப்பதாக கண்டார். முதலில் அவர் தான் மன்னிக்கப்பட்டு இப்பொழுது பரலோகத்தில் இருப்பதற்காக பேரானந்தம் கொண்டார். ஆனால் பரலோகத்தில் வேறொரு விசுவாசிகளின் குழுவையும் கண்டார். அவர்களும் சொல்லி முடியா விசேஷித்த மகிமை கொண்டவர்களாய் இருந்தார்கள். யார் இவர்கள்? இந்த பூமியில் தங்கள் சொந்த ஜீவனை அருமையா எண்ணாதவர்கள். அவர்கள் ஆண்டவருக்காகவும் அவருடைய சபைக்காகவும் சகலத்தையும் இழந்தவர்கள். பணத்தை, பதவியை, கௌரவத்தை, இன்னும் இவ்வுலகில் அதிகமாக மதிப்புடையதாய் கருதும் யாவற்றையும் அவர்கள் இழந்து தியாகம் செய்தார்கள். இவர்களின் சொல்லி முடியா மகிமையை பார்த்த பூத் அவர்கள் மீது பொறாமை கொண்டார். அச்சமயத்தில் இயேசு அருகில் வந்து, பூத், நீ காணும் இந்த சொல்லி முடியா மகிமையில் சொலிக்கும் இந்த ஜனங்களோடு ஒன்றாய் சேர்ந்து கொள்வதற்கு உன்னால் ஒருபோதும் முடியாது. ஏன் தெரியுமா? நீ இந்த மகிமையான ஜனங்களைப் போல அல்லாமல் இந்த பூமியில் உனக்காகவே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாய் என மனம் வருந்தி கூறினார். வில்லியம் பூத் விழித்து கொண்டார். அப்பொழுது தான் இன்னமும் உயிரோடு இருப்பதையும் தான் கண்டது கனவு என்றும் அறிந்தார். அன்றிலிருந்து எஞ்சியுள்ள தன் முழு வாழ்வையும் சுயநலமின்றி தன் ஆண்டவருக்கே வாழ்ந்துவிட தீர்மானம் எடுத்தார். நம்மில் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுள்ளோம், ரட்சிக்கப்பட்டுள்ளோம், அபிஷேகம் பெற்றுள்ளோம், ஆலயத்திற்கு செல்லுகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், பரலோகம் சென்று விடுவோம் என்ற நிச்சயமும் உண்டு. அவற்றை தாண்டி ஒரு கருகலான கிறிஸ்துவ சத்தியம் உண்டு. அது என்ன? ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன். லூக்கா 9:23 வசனம் மிக தெளிவாக நம்மோடு கூட சொல்லுகிறது. கிறிஸ்து எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும் இன்னும் பணத்தினால் வரும் கௌரவத்தையும் பதவியினால் வரும் கௌரவத்தையும் வாஞ்சித்து இவ்வுலக வாழ்வின் மேன்மை நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்குமே ஆனால் இன்னும் நாம் சுயத்தை சார்ந்தவர்களாகவும் நம்மை வெறுக்காதவர்களாகவும் காணப்படுகிறோம் என்பதே பொருள். பிரியமானவர்களே, நமது இருதயத்தில் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை தாண்டி கிறிஸ்துவின் சிந்தை உண்டா?
நமக்காகவே நாம் வாழ்ந்தது போதும். சுயநலமின்றி கிறிஸ்துவின் சிந்தையோடு வாழ்வோம். அந்த சொல்லி முடியாத மகிமையுள்ள கூட்டத்தாரோடு நாமும் காணப்பட பிரயாசப்படுவோம். ஒரு வாழ்வு அதை நமக்காகவே வாழ்ந்து நாம் சம்பாதிப்பதை நாமே அனுபவித்து பிறர் மதிப்பையும் பாராட்டையும் பெற்று வாழ்ந்த வாழ்வை விட்டுவிடுவோமா? தியாகத்தோடு கிறிஸ்துவின் சிந்தை நிறைந்த வாழ்வை வாழ்ந்து முடிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்டதான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு நமக்கு இரக்கம் செய்வாராக. இயேசுவும் தமக்காக அவர் வாழாமல் அவர் நமக்காகவே வாழ்ந்திருக்கிறாரே. தன்னுடைய ஜீவனையும் பாராமல் தன்னுடைய ஜீவனையும் நமக்காகவே அர்ப்பணித்தாரே. அதற்கு பதிலாக நாம் என்ன செய்வோம்? நாமும் வாழ்ந்திடுவோமா இயேசுவுக்காய்? ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பது ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்துடுவோமா? நம்ம கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நேச தகப்பனே, நீர் எங்களுக்கு பாராட்டி இருக்கிற கிருபைகளுக்கு ஈடாக நாங்கள் எதை செலுத்த முடியும்? நாங்கள் எதை கொடுத்தாலும் அது ஈடாகாதே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்வை உமக்கே கொடுக்கிறோம். பரலோகத்தில் மகிமையாய் சொல்லிக்கிறவர்களோடு நாங்களும் மகிழும்படி நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சம்பாத்தியங்கள், தாலந்துகள், ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றிலும் உமையே நாங்கள் உயர்த்தவும் உமக்கென்று நாங்கள் ஊழியம் செய்யவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்துவின் சிந்தையோடு வாழ்ந்து அநேகரை உம்முடைய ஜனமாக்க எங்களை உபயோகித்தருளும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.